அவள் என்னிடம் ஒரு கடினமான கேள்வியை கேட்டாள். அவள் எனக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் கொடுக்கவில்லை. நான் பதில் சொல்ல சிரமப்பட்டேன். இந்த சென்டென்சஸை நம்ம இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், அவள் என்னிடம் ஒரு கடினமான கேள்வியை கேட்டாள் அப்படின்னா, அவள் கேட்டாள் அப்படின்னா she asked. என்னிடம் கேட்டாள். ஸோ she asked me என்னது? ஒரு கடினமான கேள்வி. So she asked me a difficult question. Next, அவள் எனக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் கொடுக்கவில்லை. அப்போ அவள் எனக்கு கொடுக்கவில்லை அப்படின்னா she did not give, எனக்கு கொடுக்கல. So she did not give me, எந்த ஒரு ஆப்ஷனும் கொடுக்கல அப்படின்னா நம்ம எனி ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட், நான் பதில் சொல்ல சிரமப்பட்டேன். அப்போ சிரமப்படுறதுக்கு இங்கிலீஷ்ல நம்ம யூஸ் பண்ற வேர்ட் ஸ்ட்ரகிள். இப்போ நான் சிரமப்பட்டேன் அப்படின்னா ஐ ஸ்ட்ரகிள்ட். எதுக்கு? பதில் சொல்றதுக்கு. So to give an answer. நான் அவளிடம் ஒரு கடினமான கேள்வியை கேட்டேன். இதை எப்படி சொல்லுவீங்கன்ட்டு காமெண்ட் பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.